இப்போதைக்கு முழுக்க முழுக்க வந்து எடப்பாடியுடைய மனசுல இருக்கிறது அண்ணாவோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இல்ல, அமித்ஷா தான். அமித்ஷாவுடைய வீடு தான் வந்து அதிமுகவினுடைய ஹெட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி உதயநிதி விமர்சிச்சிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
உண்மைதான்ப்பா, அப்படி தான் என்ன கட்சியே போயிட்டுருக்கு. நல்ல ஒரு அம்மாவோட கட்சியை வந்து நாஸ்தி பண்ணிட்டாங்க, ரைட்டா? ஏன்னா இன்றைக்கி வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கிறாங்க. கட்சியை அழிச்சிருவாங்க, அதுதான் உண்மை. ஏன்னா அவங்க எல்லாமே வந்து சுத்தமாக வந்து மாட்டி இருக்கிறாங்க, ஏகப்பட்ட ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. மாட்டி இருக்கிறனால தான் அவங்கள நம்பி இருக்கிறாங்க. இல்லைன்னா இவங்க எல்லாம் உள்ளே போயிடுவாங்க, அதுதான் உண்மை.
சொல்கிறது உண்மை தானே, அதானே நடந்துக்கிட்டு இருக்குது கொஞ்ச நாளாகவே. ஒரு காரில் போகிறதும் கா கச்சிப்பை போட்டு மறைக்கிறதும் கார் மாறுறதும், அதனால் அவர் சொல்கிறது கரெக்டு தான், கரெக்டாக தான் நடக்குது. எடப்பாடி அண்ணாதுரையை மறந்து ரொம்ப நாள் ஆச்சுப்பா. அவர் அண்ணாதுரையெல்லாம் எப்போ மறந்துட்டார். அதனால் அவர் அமித்ஷா எல்லாம் ஷா கிட்ட தான் இருக்கிறார் அவர். அதனால் அவர் அண்ணாதுரையை மறந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அண்ணா பேரில் கட்சி வச்சுன்னுக்கிறாங்களே தவிர அண்ணாவை மறந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதான் பிஜேபிகிட்ட அடகு வச்சிட்டாங்களே, பிஜேபிகிட்ட அடகு வச்சா மறைச்சி தான் ம மறந்து தான் ஆகணும் எல்லாத்தையும். பிஜேபின்றது அண்ணாவுக்கு எதிரான கொள்கையுடைய கட்சி. அண்ணாவுக்கு எதிரான கொள்கையுடைய கட்சி கிட்ட போய் கூட்டணி வச்சுட்டா இது இப்படி தான் நடக்கும். அதனால் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவர் சொல்கிறது உண்மை தான். டெப்டி சிஎம் சொல்கிறது எல்லாமே நிறைய விஷயம் உண்மையை தான் பேசுகிறாரு, ஒன்றும் பொய் இல்லை. இப்போ செங்கோட்டையன் போனதுக்கு கூட என்ன சொன்னார்? செங்கோட்டையன் அங்கே போகிறவரெலாம் செங்கோட்டையன் என்ன சொன்னார்? கட்சியை ஒருங்கிணைக்கணுன்னாரு. இவர் வந்து கட்சியை ஒருங்கிணைச்சிருந்தார்னா இங்கே திமுக அதிமுக ரெண்டு தான். இப்போ தேவையில்லாமல் தமிழக வெற்றி கழகம் அது இதுன்னு போய் சேர்ந்துட்ட பிறகு இப்போ தேவையில்லாமல் இங்கே அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு.
ஒருவேளை
உதயநிதி வந்து வளர்ந்து வர்ற தலைவர், கரெக்டாக தான் சொல்கிறாரு. எடப்பாடி வந்து அதை அப்படி அதிமுக அலுவலகத்தை வந்து அமித்ஷாவினுடைய வீடாகவே மாற்றிட்டாருங்கிறது உண்மைதான்.
அமித்ஷா வீடா அதி அமித்ஷா வீடா அதிமுக அலுவ அலுவலகமா மாறிடுச்சு அப்படின்ட்டு.
அங்கே அது இங்கே தமிழ்நாடு அரசியலில் வந்து அவங்க எப்படியாவது பிழைப்பு நடத்தணுங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க.
ஆ.
அப்போ அமித்ஷா சொல்கிறது தான் கேட்டாகணுங்கிற ஒரு நிலை அவங்கள்ட்ட இருக்குது. அதனால் உதயநிதி அரசியல்லாம் அவங்களுக்கு செட்டே ஆகாது. அவங்கள அவங்க அவரோட இணையாக வரவே முடியாது அவங்களால. அதனால் அவர் கரெக்டாக தான் சொல்கிறார். அண்ணா எம்ஜிஆர் அவர் எப்பயுமே நினச்சதே இல்லை. அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதா எப்பயுமே அவர் நினச்சதே இல்லை. பிழைப்பு அரசியல் பண்ணுறவர் எடப்பாடி. அதனால் இப்போ அவருக்கு வந்து அவருடைய மகனையே சம்பந்தியை காப்பாற்றணுங்கிற கண்டிஷனில் அவர் இருக்கிறப்போ இங்கே உள்ள தலைவர்களை வந்து அவர் சீர்தூக்கி பிடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
ம், ம்.
அந்த நிலைக்கு வந்துட்டார். அதனால் அவர் வந்து அமித்ஷாவை தான் அண்டி பிழைச்சாகணும், அந்த நிலையில் இருக்கார்.
ஓகேங்க. ஏன் வந்து எடப்பாடி வந்து பிளப்பு அரசியல் நடத்திட்டாருன்ற வார்த்தை யூஸ் பண்றீங்க?
அவர் வந்து அவர் அவருடைய ட்ராக் ரெக்கார்டு வந்து ஒரு ஒரு சிறந்த அரசியல்வாதியாக இல்லைங்க. அவர் அவர் ஆரம்பத்திலேருந்து சின்னியம்பாளையத்துலேருந்து வர்றப்பே வந்து ஒரு சிறந்த அரசியல்வாதி கிடையாது கிடையாது. அவர் வந்து ஆரம்பத்திலேருந்து பிழைப்பு அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதை நான் அது அதனுடைய அதை நான் எதுக்கு எப்படி சொல்கிறேன்னா, அவர் சிஎம் ஆனது எப்படி ஆனார்? தவழ்ந்து போய் தான் சிஎம் ஆனார். இது தமிழ்நாட்டில் எந்த சிஎம் இது வரைக்கும் எத்தனையோ சிஎம் இருந்திருக்காங்க, அந்த மாதிரி யாரும் இருந்ததில்லை. இப்போ இருக்க சிஎம்மும் வந்து ராஜகம்பீரமாக அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு. அவரும் வந்து அவங்க அப்பாட்ட வந்து எனக்கு பதவி வேணும்னா அவர் இன்றைக்கி உழைப்பு தான் அவருடையது. அந்த மாதிரி அவர் மற்ற எந்த சிஎம்மோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு இவர் நடந்துக்கவே இல்லை. அதனால தான் நாங்கள் அவரை வந்து பிழைப்பு அரசியல்வாதின்னு சொல்கிறோம்.
உண்மைதானே அது அவர் சொன்னது, அப்படிதான் தெரியுது எல்லாமே.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ரொம்ப அவங்க கூட ரொம்ப டச்சில் இருக்காரு. இப்போதுலேருந்து இல்லை, ஜெயலலிதா அம்மா இல்லாத காலத்துல இருந்து அவங்க மத்திய அரசு கூட ரொம்ப இதாக இருக்காங்க, கூட்டணியோட இருக்காங்க. அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, என்னது
மோடியா லேடியா?
லேடியா மோடியான்னு பேசியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த கட்சியோட இன்னைக்கு கூட்டணி வைக்க மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்க வழியில தான் இவங்க போகணும், இவங்க வந்து வேற வழியில போகிறாங்க. அதனால அவர் சொன்னது சரியாக தான் படுது நமக்கு. அது எப்படி அதுதான் உண்மைதான், அவர் அப்படி தானே இருக்காரு. இப்போ கொஞ்ச காலமாக அப்படி லைட்டாக கொஞ்சம் தெரியலை, ஆரம்பத்தில் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ தனியாக இருக்கார்ல அவர், இப்போ அதிகமாக அந்த பக்கம் அவர் போகல, மற்றவங்கெல்லாம் போகிறாங்க. அவர் கூட இருக்கிறவங்க சில பேர் இப்போ கூட இடையில ஒருத்தர் கட்சி மாறினார்ல, ஆ அவர் போயிட்டு அங்கே போயிட்டு தான் இங்கே வந்தார்.
அதை பற்றி எனக்கு தெரியல.
உதயநிதி அதிமுகவுடைய அரசியலை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு அதுதான் தெரியாது. நமக்கு அந்த அளவுக்கு அரசியல்.
எடப்பாடியுடைய அரசியலை?
எடப்பாடியினுடைய அரசியல் வந்து இந்த முறை வரக்கூடிய எலெக்ஷனில் அவர் எப்படி கண்டெஸ்ட் பண்ணுறாருன்ற பொறுத்து தான். நான் போன முறை அவர் கண்டெஸ்ட் பண்ணது மக்கள் எப்படி ஏற்றுக்கிட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து அவர் கண்டெஸ்ட் பண்ணி சிஎம்மாக வரல. இந்த முறை செகண்ட் டைம் வந்து அவர் போன முறை தனியாக ஃபஸ்ட் டைமாக சிஎம்மாக கண்டெஸ்ட் பண்ணார். மேபி வரக்கூடிய நாட்களில் வந்து அவர் மறுபடியும் கண்டெஸ்ட் பண்ணும்போது அவருடைய மேனிஃபெஸ்டோ என்ன வைக்கிறாரு, அதனால் வந்து இப்போ வந்து மக்களுக்கு வந்து அதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்றதை பார்த்து தானே மக்கள் போடுவாங்க. அது அவருடைய மேனிஃபெஸ்டோ பொறுத்தும் அவருடைய பேச்சு திறமை, நான் என்ன ஆஃபர் பண்ணுறோன்னு மேடையில் அவர் பேசணும்.
தவெக கூட்டணி வரும்னு இன்னும் நம்பிக்கிட்டு தான் இருக்கிறார் எடப்பாடி. நீ பாத்தியா டிவி டிபேட்லலாம் எங்கேயாவது தவெக ஒரு வார்த்தை திட்டுறாங்களா? டிவி டிபேட்டுக்கு வர்றவங்க தவெக இன்னும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஜனவரி பிப்ரவரி அந்த எலெக்ஷன் டேட்டு டிக்ளேர் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க, அதுதான் நடக்கும். அதனால் வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். தாவேக்காலாம் திட்ட மாட்டாங்க. செங்கோட்டையனை மட்டும்தான் திட்டின்னு இருப்பார் அவர். தாவேக்காவை திட்டவே மாட்டார். தவெக வந்ததுன்னா ஈஸியாக வெற்றி பெறலான்னு அவருக்கு ஒரு ஆசை. மோடி கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷமாக வந்துக்கிட்டு தாங்கிறாரு. திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசுகிறாரு. இது மாதிரி பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு தவிர அவருடைய சொல்லில் ஒன்று செயலில் ஒன்றா இருக்குதுல்ல. நமக்கு இவ்வளோ பெரிய தூத்துக்குடியில் அவ்வளோ பெரிய ஃப்ளட்டு வந்தது, அதுக்கு எதனா மோடி நிதி ஒதுக்குனாரா? அதே குஜராத்துக்கு எவ்வளோ ஒதுக்குனார்? ஆயிரம் கோடி ஆன் ஸ்பாட். இன்னைக்கு ஃப்ளட்டு வந்தது, மறுநாளே ஒதுக்குறாரு. நம்ம கெஞ்சி கூப்பாடு போட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், நமக்கு ஒதுக்குனாரா? அவர் சும்மா திருக்குறள் திருக்குறள்னு இங்கே வரும்போதெல்லாம், இங்கே வரும்போது மட்டும்தான் அவருக்கு தமிழ் மேலே அக்கறை வருது. இங்கேருந்து போயிட்டாருன்னா தமிழ் மறந்துடுறாரு அவர், தமிழையும் மறந்துடுறாரு.
சொல்றாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
அது எனக்கு டெல்லியை பொறுத்தவரைக்கும் தெரியாதுங்க. நமக்கு இது மெட்ராஸை பொறுத்தவரைக்கும் தெரியும்.
இல்ல, பாஜக அதிமுக கூட்டணி எப்படி பாக்குறீங்க?
அது வந்து இன்னும் முடிவு பண்ணல. அவங்க யார் யார் பக்கம் போகிறது தெரியாமல் இருக்காங்க.
ஆ. ம், ம்.
புரியுதுங்களா? இப்போ எடப்பாடிக்கு வந்து அந்த அளவுக்கு இல்லாமல் இருக்குது. யார் யார் பக்கம் போகிறது தெரியாமல் இருக்காங்க. அதுதான் அந்த அரசியலை பொறுத்தவரைக்கும். இன்னைக்கு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து நயினார் நாகேந்திரன் இல்லை அவன் பேர் என்ன, இவர் பேர் இருக்கார், அவர் பேர்னா அண்ணாமலை, அவங்களாம் நிறையா பேசுவாங்க.
அண்ணாமலை.
இன்னைக்கு விஜய் இருக்காங்களே, அதெல்லாம் வந்து எப்படி சொல்ல முடியாது. பாரம்பரிய கட்சிக்கு வந்து ஓகே, அவ்வளோதான் எனக்கு சொல்ல தெரியும். வேறு என்ன சொல்றீங்க?
அதாவது அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்கெல்லாம் வந்து எடப்பாடிக்கு எதுக்கு வேணும்?
ம்.
விளம்பரத்துக்காக தான் வேணும். அவங்கள முன்னிலைப்படுத்தி தான் வரணும்.
இல்ல, விளம்பரத்தை தா தாண்டி விளம்பரத்தை தாண்டி அவங்க உருவாக்கி.
இப்போ அவரே ஒரு அவரே ஒரு ஸ்டாராக இருக்கார்ல. இப்போது செல்ஃப் ப்ரொமோஷனுக்கு வந்து யாராவது தேவைப்பட்டாங்க முன்னாடி. இப்போ செல்ஃப் ப்ரொமோஷனுக்கு அவருக்கு தேவையில்லை. எடப்பாடி பழனிசாமினா யாருன்னு தெரியும், முன்னாடி தெரியாது. அப்போ யூஸ் பண்ணார். இப்போ தேவையில்லை அவருக்கு. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், முதல்ல வந்து இன்னார் வீட்டு புள்ள இவர் அப்படிங்கிறோம். அவரே பெரிய ஆள் ஆகிட்ட பிறகு இன்னாருடைய அப்பா அவருன்றோம். அந்த மாதிரி மாறி போச்சு. அதான் நான் அப்படி தான் நினைக்கிறேன். அவர் கூட்டணியை அறிவிச்சாருன்னா மேபி அப்போ தான் யார் உள்ளே இருக்கிறது இல்லைன்றது தெரியும். கூட்டணியை அறிவிக்கலை. கடைசி நேரத்தில் எப்படி ஒன்றும் அரசியல் வந்து கிரிக்கெட் மாதிரி ட்விஸ்ட் அடிச்சிடும், நம்ம சொல்ல முடியாது. அதனால் வந்து அவங்கவுங்க இப்போது என்ன பண்ணணுன்னா, தன்னுடைய தன்னுடைய ஆட்சி வரணும்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணால் தான் பண்ண முடியும். நம்மள வந்து நம்ம கனவெல்லாம் கண்டுட்டு சும்மா இருந்தோம்னா வராது. அது இப்போ வந்து ஃபீல்டு அப்படி இல்லை. முன்னாடி வந்து இண்டிவிஜுவல் ஸ்கோரிங் மாதிரி யாரோ இப்போ அம்மா இருந்தாங்க, அம்மா ஒரு ஆள் தான் கேண்டிடேட்டு, அம்மாவுடைய பேரை சொல்லி யார் நின்னாலும் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு முன்னாடி இருந்துச்சு. இப்போ அப்படிலாம் கிடையாது. போக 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 இன்னும் இன்னும் ஒவ்வொருத்தருக்கும் தெளிவு வந்துகிட்டே இருக்குது. ஒருவேளை அடுத்த அடுத்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தெளிவு வந்துருச்சுன்னா முத முதலாவது மக்களை எஜுகேட் பண்ணணும். அறிவு, பொது அறிவு வரணும். அது வந்தால் தான் தெரிவு செய்கிறதுக்கான அறிவு வரும். இப்போ அது வரைக்கும் இல்லை. இன்னும் கொஞ்சம் நம்ம தமிழகம் உழைக்கணும்.